நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். இந்த வீடியோவிலும் வந்து பார்த்தீங்க சொன்னா, அனுர அரசாங்கம் வந்து ஒரு இனவாத அரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு ஒரு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னா, ஸ்ரீலங்கா அவர்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் archuna அவர்கள் எதற்காக மோடி அவர்களை சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி archuna அவர்கள் தன்னுடைய ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் கிளிநொச்சியினுடைய நீர்ப்பாசன ஊழியர் வந்து இறந்தமைக்காக அங்கிருக்கின்ற அந்த ஊழியர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாகவும் சீவல் தொழிலாளியை மதுவரி திணைக்கள ஊழியர்கள் வந்து தாக்கி இருக்கிறார்கள். இது சம்பந்தமான செய்திகளும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னா என்னுடைய பகிர்வுகளை நீங்க பார்க்க முடியும் அப்படி சொல்லிக்கொண்டு, அனுர அரசாங்கம் இனவாத அரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொன்னா ஸ்ரீகந்தா அவர்கள். இது வந்து எங்கே நடந்திருக்குன்னு சொன்னா, இன்று கஜேந்திரகுமார் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து ஒன்றாக இருந்து கொண்டு அவர்கள் ஊடகவியலாளர்களை சந்திக்க பொழுது இது சம்பந்தமாக பேசிய பொழுது ஸ்ரீகாந்தா அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து எங்களுடைய மண்ணை நாங்கள் தான் ஆள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எங்களுடைய நாட்டில் எங்களுடைய எங்களை விட்டு போன உறவுகளினுடைய உடம்புல இருக்கின்ற துகள்கள் தான் எங்களுடைய பகுதிகளில் இருக்கிறது. அதனால எங்களுடைய பகுதிகளை நாங்கள் தான் ஆள வேண்டும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் நாங்கள் திரு சிவாஜிலிங்கம் அவர்களும் அதே மாதிரி அரியேந்திரன், அதே மாதிரி கஜேந்திரகுமார் அப்படி எல்லாருமாக சேர்ந்து ஒரு கூட்டணி கட்சிகளாக உருவாகி நிற்கின்றோம். அடுத்த தேர்தலுக்கு நாங்கள் எல்லாருமாக சேர்ந்துதான் அடுத்த தேர்தலை எதிர்நோக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தா சொல்லியிருக்கார். இந்த வேளையில பேசுகின்ற பொழுது அனுர அரசாங்கமும் வந்து ஏனைய அரசாங்கங்களைப் போலவே தங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் தமிழர் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் நிம்மதியாக வாழக்கூடாது என்பதில் வந்து அவர்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒன்றாக முடிவெடுத்து பயணிக்கின்றார்கள். அதே ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் போலதான் இவர்களும் செயற்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு ஊடகங்களுக்கு. இது ஒரு புறம் இருக்க, நீர்ப்பாசன ஊழியர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியினுடைய நீர்ப்பாசன ஊழியர், நான் அவர் இறந்ததுக்கான விஷயம் வந்து நான் பகல் போட்ட வீடியோவில் போட்டிருக்கேன். நான் யாராவது போய் பாருங்க விளங்கா அது யார் அப்படின்னு சொல்லி. குறிப்பிட்ட அந்த சகோதரர் இறந்தமைக்காக அங்கே இருக்கின்ற ஊழியர்கள், அந்த குறிப்பிட்ட பொறியியலாளர் அவர்கள் தான் இதுக்கான பொறுப்பு, அல்லது இவரால் தான் அவர்கள் இறந்தார் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக அங்கே ஆர்ப்பாட்டம் ஒன்றில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்கள், அது சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான வீடியோவை இதோட இணைச்சு விடுறேன், பாருங்க. பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு நிச்சயமாக புரியும்.
அது மட்டும் இல்லாமல் சர்வதேச மன்னிப்பு சபை வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதாவது வந்து இலங்கையினுடைய அரச அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை என்கின்ற பேர்ல வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். இதனால வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சர்வதேச மன்னிப்பு சபை வந்து இந்த க கருத்தை வந்து வெளியிட்டிருக்கிறது. இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காராவுக்கு எழுதியிருக்கின்ற கடிதத்துல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக அவர்கள் சொல்லியிருக்கிறது என்னவென்று சொன்னா, இது நீங்கள் ஆட்சிக்கு, அதாவது வந்து என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இதனை வந்து நீக்குகிறோம் அப்படின்னு சொல்லி வந்தார்கள். ஆனால் இது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. அது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தை கேள்வி கேட்பவர்களை அல்லது அரசாங்கத்திடம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க முற்படுபவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உடனடியாகவே பயங்கரவாத தடை சட்டத்தில் வந்து கைது செய்கிறீங்க. கைது செய்து அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்வது மட்டுமில்லாமல் அவர்களை துன்புறுத்துகின்ற விஷயங்களும் வந்து இடம்பெறுகிறது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் வந்து நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலை தொடர்பில் வந்து கைது செய்யப்பட்ட இரண்டு நபர்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடுப்பு காவலின் கீழ் தடுக்க வைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து தெளிவாகவே துஷ்பிரயோகம் செய்கிற நடவடிக்கையில வந்து ஈடுபட்டிருப்பதாகவும், இதற்கு அப்பால வந்து இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்து பல தடவை பயங்கரவாத தடை சட்டத்தின் அதிகாரங்கள் ஏற்பாடுகளை பயன்படுத்தியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஆறு பேரை தடுப்பு காவலில் வைப்பதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியும், மேலும் மார்ச் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு வயசு இளைஞனை தடுப்பதற்காக இந்த பயன்பெற பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி தங்களுடைய அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பயங்கரவாத குற்றங்கள் இடம்பெற்றன என்பதற்கான நியாயபூர்வமான சந்தேகங்கள் இல்லாத பொழுதிலும் அதிகாரிகள் விசாரணைக்காக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லியிருக்கிறது சர்வதேச மன்னிப்பு சபை. இதனால வந்து குறிப்பிட்ட மன்னிப்பு சபை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய கடிதத்தில் வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சீவல் தொழிலாளியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாக்கிய விஷயம் ஒன்று வந்து வெளியாகி இருக்கிறது. இது வந்து நான்காம் தேதியா ஐந்தாம் தேதி இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட சீவல் தொழிலாளி வந்து உடம்புல வந்து காயங்கள் அல்லது வந்து அதன் வலி காரணமாக வைத்தியசாலையில போய் அனுமதிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக அவர் சிகிச்சை பெற்று சிகிச்சை பெற்றதுக்கு அப்புறமாக வந்து ஊடகங்களிடம் தனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கோரியும் தனக்கான நீதி கோரியும் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இது சம்பந்தமான வீடியோவை வந்து இதோடு இணைக்கிறேன், பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமா தொடர்ந்தும் பேசலாம்.
வீட்டிலிருந்து மூன்று மணிக்கு வலிக்கிட்டேன் சீவதற்கு.
மெயின் அந்த இந்த போகிற கோயில் பிள்ளையாவிலிருந்து மூன்று கிலோமீட்டர் உள்ளுக்கு போவோம். போய் அங்கேருந்து அங்கேருந்து எட்டு பனை சீவி போட்டு இங்கே வரும் பொழுது நாகேசகா என்பவர் காணியில் மீதி பனை சீவி சீவுறதுக்கு இருக்குது. அது வந்து சீவும் பொழுது நான் முதல் பனையில் ஏறக்க அஞ்சு முப்பத்தஞ்சு பனையில் ஏறி ஃபோனில் நேரம் பார்த்தேன். பார்த்து ஆறு பனை சீவி போட்டு ஏழாவனை சீவி கொண்டு போய் கீழே ஏற நிற்கும் பொழுதுதான் போலீஸ் யூனிஃபார்மோடையும் சிவில் சும்மா எங்களை ஜீன்ஸ் ஷர்ட்டு போடுற மாதிரி ரெண்டு பேர் மோட்டர் சைக்கிள் இருந்த விரலை தூக்கினவர். அப்போ நான் போய் கூப்பிட்டு கொண்டு போனேன். போன பொழுது தாங்கள் கூப்பிட்டதாக என்ன உருக்கிச்சினான். நேரம் பிந்திட்டு நான் சொன்ன நேரம் இருக்குது, இப்போ அஞ்சு நாற்பதாச்சு, அஞ்சு ஐம்பது மட்டும் வச்சு காய்ச்சினோம், புறவும் காய்ச்சினோம், குற்றம் குற்றம் நேரம் போட்டு தண்டு சொல்லிச்சினோம். நான் ஓமன்று சொன்னேன். சரி எழுதுங்க சைன் பண்ணி விட்டேன். சரி நீங்கள் போகலாம் என்று ரோட்டுக்கு கூட்டிக் கொண்டு போச்சினோம். வாகனத்தில் இருந்த விரலை பக்கி தந்தினம், கிளக்கி கொண்டு போச்சு. தங்கடையாக அங்கே நிற்குதுண்டு அங்கே போ இங்கேருந்து அங்கே போகிற அளவில் ஆறரை ஆச்சு. போன உடனே மோட்டர் சைக்கிளாக வந்ததுக்கு முன்னம் ரெண்டு கைகளையும் பிடிச்சினோம், லைட்டை போட்டினோம், அடிச்சினோம் கன்னத்தில். எல்லாம் முடியுதான் முழு இடியும். நான் ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டது தான் வாயை பொத்தி அடிக்கணும். முன்னுக்கு ரெண்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சினோம். சல்லை எதிர்பக்கம் எல்லாம் நின்ற எட்டு பேர் நின்ற இடத்த ஆறு பேர் இடிச்சினோம் பின்னால் மாறி மாறி. பாஸ்கரன் என்பவர் சொல்லித்தான் எனக்கு அடித்தது. திரும்பவும் அவர் அந்த குப்பையில் இருந்த தடியை முறித்து கொடுத்தார். காலில் கையில் இது எந்த சீவும் தன்னார் அந்த இதால தான் கழுத்தில் கொழுவினது
அவ தொழிலுகள் தொழிலுகள் அப்போ இதுகளாலே அடிச்சது.
கொழுவி போட்டு அடித்தவர். அப்போ நான் திரும்பி இல்லை, கழுத்தில் கொழுவி போட்டு இப்படி முறுக்கினால் அங்கே இங்கே போகாது, முடத்தெல்லாம் நிற்கும். வரையா பாருங்க. பாஸ்கரன் சொல்லித்தான் திரும்பவும் சொன்னார் அடி அடி என்று. பிறகு பின்ன பொட்டியிலிருந்து பின்னால் சைக்கிள் பொட்டியிலிருந்த சாவி எடுத்து பின்னால் அடித்தவர். இந்த சாவி இதுதான் சாவி. மற்ற அந்த வழுத்தடி அது கையில் போட்டு நெரிச்சவர். மற்றதாக வடக்கதிர் மடித்து முடிச்சால் நடந்தது இதால் செல்ல பக்கமாக அடித்தது. பக்கத்தில் அந்த காணிக்காரன் அடித்து அந்த கோபுரன் துப்பின பண்ண கொண்டல் தறி அதுக்கு பேர், அது முறிச்சு சுவாஸ்கரன் என்பவர் கொடுத்தவர். ஹெச்எஸ் ஹெச்எஸ் தான் அடித்தது. எட்டு பேர் சுற்றி நின்றவர். அடிக்கும் போது சரி நான் கேட்டேன் என்ன குற்றம் செய்தனா? வாயை பொத்துறாண்டு மூக்கை பொத்தி இடித்தவர். வாயை பொத்துறாண்டு சொல்லி மூக்கை பொத்தி இடிச்சவர். அப்போ இடித்த உடனே எனக்கு அந்த அளவில் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல. யார் அடித்த போனு புறவு தெரியல. பக்கத்தில் ச சவராயா நடராயா சவராஜா என்பவர் சுவாஸ்கரனுடன் கூடி நின்றவர். சிவில் உடுப்பு, யூனிஃபார்ம் போட்டது இல்லை. முதல் யூனிஃபார்ம் போட்டவரும் சேர்த்து அடித்தது. புற வந்து ரோட்டில் சல்லி போட்டு அடித்தது சிவில் உடுப்பு.
கேட்க கேட்க அவை இப்போ சொல்லல. இது நான் பயத்தில் காரணத்தால் தான் மீடியாவுக்கு போனேன். எல்லா சங்கத்துக்கும் வரைச்சி கடிதமும் கொடுத்து இந்த நடவடிக்கையும் எடுக்கல. போலீஸில் போய் என்ட்ரி போட்டு தான் சனிக்கிழமை அஞ்சாம் தேதி என்ட்ரி போட்டு ஹாஸ்பிட்டலில் நின்றேன். பகலும் இரவும் பத்து மணிக்கு டாக்டர் வந்து டிக்கெட் வெட்டி விட்டவர் போக சொல்லி காயங்களை பார்த்து எல்லாம் மார்க் பண்ணி போட்டு அந்த இதில் போலீஸ் அந்த என்ட்ரி இதில் பிரச்சனை இல்லை போங்க. இவரா இவர் பாஸ்கரன் என்பவரால் நாலு அஞ்சு அங்கத்தவர் முற்றாக பாதிச்சு இருக்கிறோம். ஆனால் அவர்கள் பயத்தில் எதுக்கும் வெளி வர மாட்டாமல் இருக்கிறோம். நான் நேரடியாக பார்த்த விஷயம், அவர் தான் முழு பணிகளும் ஏறி வெட்டினது. நான் நேரடியாக கண்ணா கண்டால் வயக்காவலுக்கு நின்று.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் அஹ், மோடி அவர்கள் வந்திருந்த பொழுது டாக்டர் archuna அவர்கள் எதுக்காக அஹ், மோடி அவர்களை போகவில்லை, போய் பார்க்கவில்லை, அஹ், சந்திக்கவில்லை, இது சம்பந்தமான கருத்துக்கள் வந்து அஹ், நான் உட்பட எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல கேட்டிருந்தாங்க. என்ன காரணத்துக்காக டாக்டர் archuna அவர்கள் போய் திரு அஹ், திருவில்லை அஹ், இந்திய பிரதமர் மோடியை வந்து பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய வலையொலியில வந்து ஒரு கருத்தை ப- பகிர்ந்திருக்கிறார். அதாவது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவாக அழைப்பிதழ் அனுப்பப்பட்டது. ஆனால் எல்லாருமே வந்து அழைப்பிதழில் வந்து யார் யாருக்கு விருப்பமோ யார் யாருக்கு விருப்பம் இல்லையோ அஹ், அவர்கள் போய் சந்திக்கலாம். அந்த வகையில தான் வந்து போவதற்கு வந்து காரணத்தை சொல்லியிருக்கார். என்ன சொன்னால், தான் ஏன் போகவில்லை அப்படின்னு சொன்னால், இங்கே மக்களுக்கான பிரச்சனைகளை வந்து தீர்க்க வழி இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கு போயிட்டு நாங்கள் அவர்களோடு நின்று புகைப்படம் எடுத்து விட்டு வருவதில் வந்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் அஹ், தீரப்போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல போகின்ற பொழுது தான் வந்து ஏதாவது ஒரு கதையை கேட்கின்ற பொழுது, அதாவது ஒரு பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அது மோடி அவர்களுக்கும் வந்து அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் அவர் இருக்கிறாரா இல்லையா தெரியாது. அதே மாதிரி அங்கே போயிருக்கின்ற தமிழ் அஹ், கட்சிகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இது சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், அல்லது அவர்கள் ஏதாவது கதைக்கலாம், அல்லது அவர்களுக்கு மனசங்கடம் வரலாம். அதனால இலங்கை அரசாங்கத்துக்கு ஏதாவது மனசங்கடம் வரலாம். அதே மாதிரி எங்களுடைய அஹ், ஈழத்தமிழர்கள், எங்களுடைய தமிழர்களுக்கும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் வந்து ஏதாவது அஹ், மனசங்கடங்கள் வரலாம். ஏதாவது நாங்கள் மக்களுக்காக கதைக்க போய் அந்த வகையில நான் அதுக்காகத்தான் நான் போகவில்லை, மற்றபடி நான் போகக்கூடாது என்பதற்காக போகவில்லை அஹ், அப்படி என்று இல்லாமல் நான் போயிருக்கலாம். ஆனால் நான் அங்கே போய் ஏதாவது கதைக்க இருந்த பொழுது ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அல்லது ஒரு மனச்சங்கடம் வந்துடக்கூடாது என்பதற்காகவே நான் அந்த இடத்துல போகவில்லை அப்படின்னு சொல்லி தனக்கான அழைப்பிதழும் அஹ், வந்தது அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா அஹ், மக்களினுடைய சேவையை அல்ல மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையிலான ஒரு பகு விஷயங்கள் நடக்க வேண்டுமே ஒழிய அங்கே வந்திருந்த ஒவ்வொருவரும் அஹ், மோடி அவர்களை சந்திப்பதற்காக ஒவ்வொருவருக்குமே வந்து மூன்று நிமிடங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் அவர்களுக்கான அவரிடம் வந்து கொடுப்பதற்கு எந்த விதமான கடிதங்களோ அல்லது வந்து எந்த விதமான அஹ், பரிமாற்றங்களோ எதுவுமே கொடுக்க ம- முடியாது. உ- ஆக நீங்க போய் கதைத்து விட்டு உடனடியாக வரலாம் அப்படின்ற விஷயம் மட்டும்தான் அங்கே இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேல இந்த காரணங்களுக்காக தான் டாக்டர் archuna அவர்கள் தான் போகவில்லை அப்படின்னு சொல்லியும் தனக்கு வந்து அதில் வந்து பெருசாக மக்கள் விழா பிரச்சனைகள்ல இருக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை பார்க்கின்றதை விட அங்கே போய் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நான் போகவில்லை அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், டாக்டர் archuna அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். உண்மையில அஹ், இவ்வாறான விஷயங்கள் வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன எங்களுக்காக டாக்டர் archuna அவர்கள் அஹ், போகவில்லை. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அஹ், அபிலாசைகள் அல்லது எங்களுடைய வந்து எங்களுடைய ப- பிரச்சனைகளை வந்து அஹ், குறிப்பிட்ட அரசிடம், இந்திய அரசிடம் வந்து சொல்லி அவர்கள் சரியான தீர்வுகளை பெற்றுத்தர போறதும் இல்லை இலங்கை அரசாங்கத்திடமிருந்து. அதனால எங்களுடைய மக்கள் சரியான வகையில சரியான தீர்வு கிடைச்சதுக்கு அப்புறமாக இதுவாறான விஷயங்களை வந்து அஹ், பயணிக்கலாம் என்கின்ற நோக்கத்தோடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் அஹ், போகாம விட்டிருக்கலாம். அஹ், இவ்வாறான விஷயங்கள்லாம் இன்றைய செய்திகளாக, இன்றைய சமூக வலைத்தளங்களுடைய அஹ், செய்திகளாக இருக்கிறது. மீண்டும் நாளை வேறொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.